அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே ஆத்மான என்ன விஷயம் நான் உபதேசம் அங்கே நாலு மாசம் ஆகுது சாமி நான் பெரியபாளையம் பக்கத்தில் இருந்து பாலேஸ்வரம் கிராமத்துலேயும் சரி நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி எல்லா விஷயமும் சொல்லிட்டீங்க சரி மனுஷன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதையும் சொல்லிட்டீங்க அதுதான் முக்கியம் ஆன்மீகம் கூட இல்லைன்னா கூட எப்படியோ ஒன்று வாழ்ந்துடுவான் ஆனால் மனுஷன் வாழ்க்கை இல்லாத வாழவே முடியாது அதனால் முதல்ல முக்கியம் மனுஷனுக்கு வாழ்க்கை அதுக்கப்புறம் தான் ஆன்மீகம் சமயம் அதனால் எனக்கு கேள்வி எதுவும் இல்லை சரி ரொம்ப சிந்தித்து பார்க்கும்போது ஒரு கேள்வி மட்டும் வந்து சரி அது என்னென்னா தியானம் பண்ணும்போது எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க இந்த கீழே மேட்டு போட்டோ இல்லை எதனா ஒரு துணி போட்டு பண்ண சொல்கிறீங்க அது எதுக்குன்னு தெரியல தியானம்ன்றது கடவுள்ன்றது என்னவா இருக்குதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் கடவுள்ன்றது ஒளியும் ஓசையுமாக இருக்குது அப்போது இந்த பாடம் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா உன் உடம்புல இருக்கிற நீர் எல்லாம் வற்றி உன் உடம்பு ஒளியாக மாறணும் அப்போ சூடு ஏறணும் அதுக்கு தான் நான் இந்த பாடம் கொடுக்குறோம் இந்த பாடம் வாங்கி பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்க வாய் வெந்து போச்சு எனக்கு வயிறு வெந்து போச்சு சாப்பிட முடில மாரெலாம் எரியுதுன்னு சொல்கிறாங்க இது எதுக்கு சொல்கிறாங்க எவ்வளோ நாளில் எப்படி எப்படியோ சாமி கும்பிட்டாங்க எல்லோரும் சாமி கும்பிட்டாங்கோ அதெல்லாம் சாமி கிடையாது ஒரு மன திருப்தி கும்பிட்டாங்க இப்போ கும்பிட்றது அவங்களுக்குள்ளே கும்பிட்றது உண்மையாக கும்பிட்றாங்கோ அப்போ இதெல்லாம் வேவுது நெருப்பில் வேவுது இந்த யாகம் நட்டுறாங்க தெரியுமா வெளியே கல்லெல்லாம் அடிக்கிட்டு எதுக்கு நட்டுறாங்க அதை பாவங்கள்லாம் அழியும் பாவம் அதில் போய் எப்படி அழியும் கல்லை படிச்சு பாவம் அந்த யாகத்தை ஆ அது வந்து அடையாளம் தான் நிஜம் வந்து உனக்குள்ள தான் இப்போ அவன் யாக நத்துறன்னு சொல்லுவான் துட்டு போடு நகை போடும் சொக்கா போட்டு சொக்காவை பாவம் பண்ணிச்சேன் உங்க உடம்பு பாவம் பண்ணிச்சு ஒரு கையை வெட்டி போடுன்னு சொன்னான்னா அவனை வெட்டி போட்டுருவீங்க அதனால எல்லாம் அது வந்து அடையாளம் ஏன்னா நெருப்புல தான் எல்லாத்தையும் அழிக்க முடியும் வேற எதுலேயுமே அழியாது அப்போ அந்த நெருப்பை வந்து உனக்குள்ள பொழுத்தணும் அதுதான் அது யாக நெருப்பு இது யோக நெருப்பு இந்த நெருப்பை கொலுத்துனீன்னா உன் உடம்பு சூடு ஏறும் நீ வரும் தரையில் உட்காந்து பண்ணினா நீ ஏற்றின சூட்டை அந்த தரை வலிச்சிடும் அப்போ நீ இருக்கிற மாதிரியே இருப்ப மாற்றமே இருக்காது உனக்கு அப்போ கீழே மனை போட்டு துணி போட்டு உன் உன் உடல் சூட்டை பூமிக்கு கொடுக்காம காப்பாற்றிக்கோன்றதுக்கு தான் இதெல்லாம் போட்டு செய்யுங்கன்னு சொல்கிறேன் சரி சந்தேகம் அந்த தான் எனக்கு சந்தேகமாக சார் ஆத்மா ஆத்மாவுக்கு சாமி சிவபெருமான் சைவத்துக்குரியவருன்னு சொல்றோம் சிவபெருமான் சைவத்துக்குரியவர் ஆனா கண்ணப்பர் வந்து பன்னிக்கறி கொடுத்து சாப்பிட்டாரு அப்படின்னா கடவுள் வந்து சைவத்துல இருக்கிறவர் ஏற்பாரு அசைவத்துல இருக்கிறவங்க சைவத்துல இருந்தா சைவத்துல இருந்தா கடவுள நீத்துக்குவாரா அசைவத்துல இருந்தா கடவுளைக்கு வரா சீக்கிரம் வருவாரா சீக்கிரம் நேரத்துக்கு வாரா கரெக்டாவே கேள்விதான் ஆனால் சிவம் சைவம்மா அசைவம்மான்னு கேட்டது தப்பு ஏன்னா தான் படைச்ச உயிர்களை தானே கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது அவன் சாப்பிட போகிறதும் இல்லை ஏன்னால் அவனுக்கு பசியும் இல்லை அப்போ கண்ணப்பர் மட்டும் எப்படி கொடுத்தாரு அப்படின்னா கண்ணப்பர் அங்கே அந்த இறைவனை அந்த கோலத்தை காட்டுறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு அர்ச்சகர் இருந்தார் அவர் டெய்லி என்ன பண்ணார் நீராடி பூச்சி ஊட்டி எல்லாத்தையும் படையெல்லாம் போட்டு தினம் பந்தாங்க வழிபாடு நடந்துருந்தது ஆனால் இறைவன் அவனுக்கு காட்சி கொடுக்கல ஏன் ஏன் காட்சி கொடுக்கல அப்படின்னா அவர் ஒரு சிவபெருமான் அவர் ஒரு நான் காலையில் சீக்கிரம் ஏந்து போய் அவர் பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன்னா சிவபெருமானுக்கு இருந்து வேலை இல்லை அப்படின்னு அதை ஒரு தொழிலாக பண்ணக்கூடிய அந்தனர்கள் அதனால் அவர் காட்சி கொடுக்கல ஆனால் இவர் வேடவரணத்தில் இருந்து வந்தவர் அது வரைக்கும் சிவபெருமானை யாருக்கு தெரியாது சிவன் யாரும் தெரியாது அந்த கோலத்தில் வந்ததுனால இந்த உருவத்தை இந்த அடையாளத்தை இந்த கோயில் ஒரு வடிவத்தை பார்த்த உடனே இவரு மனசு இங்கே மயங்கிடுச்சு வீடை மறந்தாரு நான் ஒரு வேடன்றதை மறந்துட்டு வந்து இறைவன் முன்னாடி கண்ணீர் விட்டு அழுகுறாரு உன்னை பார்த்தா என்னால் பிரியவே முடியலையாப்பா அப்படின்னு கண்கலங்க என்ன பண்ணாரு நான் வந்து எங்க அப்பா சொன்னாரு சத்தாக இருக்கணும்னா மான்கறியில இருந்து பன்னிக்கரையிலேருந்து எல்லாம் அடிச்சு சாப்பிடு வெறும் கீழே முளைக்க இதெல்லாம் சாப்பிட்டேனா பலம் இருக்காது ஏன்னா இந்த காட்டில் நான் வேட்டை யாடணும் நம்மளாம் வேணும் அப்படின்னு சொல்லி பலம் வேணுன்றது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி வச்சுக்கிறேன் எப்படியே கறி எல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு அப்போ கறி சாப்பிட்டா பலம் வரும்னு ஒரு நினப்பு அப்போ என்ன பண்ணுறாரு இறைவனுக்கு முன்னாடினா என்னால் எவ்வளோ மாட்டோம் வந்து தயிர் சாதமோ பொங்கலம் வச்சு வச்சு போகிறான் இதை சாப்பிட்டா இந்த பே இறைவனுக்கு எப்படி பலம் வரும் அப்படி என்ன பண்ணுறாரு இதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுவிட்டு ஃபுல் மீன்ஸ் அனுப்புகிறார் ஃபுல்லாக நான்வெஜ்ஜு பண்ணி அடிச்சு அதுவும் அடித்தவர் எப்படி ஏற்று வர்றாருன்னா முதல்ல இவருக்கு அடித்து பார்ப்பாராம் எந்த கறி எங்கே சுவையாக இருக்குதோ அந்த கறியை தான் இறைவன் படிப்பேன் அப்போ இறைவன் யார் யாரா இருந்தான் அப்படின்னா இவன் தான் அவனவன் இருந்த இறைவன் தான் எச்சப்படாமல் நம்ம என்ன பண்ணுறான் நடுவீட்டில் போட்டு உடனே கைவே கூடாதுன்றான் பல்லு விழாம தான் கை வை பல்லு கொதிச்சுன்னா கை ஹெச்சப்பட்டுறான் இறைவன் கண்ணை குத்துவாரு அவனுக்கு அந்த பேதமே தெரியலையே தனக்கு பிடிச்சிதா தனக்கு சுவையாக இருக்குட்டா அந்த பொருளை ஏவன் கொடுத்தா அவன் சாப்பிட்டா அவன் பலமாக இருப்பான் இறைவன் அவன் நம்பிட்டான் அந்த நம்பிக்கைக்காக இறைவன் தந்தை குடுப்புனதான் வெறும் ஏழே நாளில் போயிட்டான் யார் யார் கண்ணப்பனே சிவனாக மாறிட்டான் அதுதான்மா ஏழு உலகம் ஈரே உலகம்னு சொல்லிக்கிறாங்க ஈரே உலகம்னா இந்த உடம்புக்குள்ள ஒரு உலகம் இருக்குது எதே மூலாதாரத்துலேருந்து சகசாரம் போகிற வரைக்கும் அது ஒரு உலகம் இந்த உலகத்தில் ஏறி பயணம் பண்ணவனுக்கு என்னென்ன உலகம் இல்லை புவ உலகம் அந்த ஊர்வ புசி அப்படின்னு ஒரு ஏழு உலகம் சொல்லுவாங்க அதெல்லாம் என்னன்னா உயிரானது இந்த உடம்பு விட்டு போனா இவ்வளோ உலகத்தையும் கடந்து போகும் அங்க ஒரு ஒரு விதமான தண்டனை கொடுப்பாங்க அந்த தண்டனை எல்லாம் ஒரு உலகம் வச்சுக்காங்க ஏழு உலகம் இந்த மேல ஏழு உலகம் போனவனுக்கு அந்த ஏழு உலகம் கிடையாது புலன்கள் வழியா ஒம்போது வாசல் வழியாக உயிர் போன எல்லாருக்கும் வெளியே ஒரு ஏழு உலகம் வச்சுக்கினேன் இங்கே செஞ்சதெல்லாம் அனுபவித்து வச்சுக்கிறான் அதுதான் ஏழு பதினாலு உலகம் அந்த ஏழு நாள்ன்றது இவரே இறைவனோட ஐக்கியமான நாள் அது கலந்து மேலே போயிட்டார் தான் சிவமாதல் அதான் சொன்னது தான் சிவமாதல் அப்போ ஏழு படிநிலையும் இந்த ஓட்டத்திலே அவர் கலந்ததுனால ஏழு நாள் அவர் முக்தி ஆனால் ஆயிரக்கணக்கான நாடுகளாக தவம் இருக்கிறவங்க ஆயிரம் பேர் இருக்கிறான் யாராலும் முக்கிய அறிவு இல்லை அப்போ எங்கே தப்பு நடக்குதுன்னா அந்த பாவனைன்றது முக்கியம் நாம் ஒரு மிஷின் மாதிரி உறவானோன்னா இறைவனோட பலனே கிடையாது தாயும் பிள்ளையமாக பழகணும் உறவு இருக்கணும் உறவு நட்டு உணர்வு கயிற்றால் முருக கடைய நெய் எப்போ வருமானா மோர்லேருந்து வேணா எப்போ வருமானா சும்மா மோரை ஊற்றி வச்சா அது கெட்டு தான் போகும் ஆனால் எனக்கு அந்த வெண்ண மோர்லேருந்து வெண்ணெய் வரணும் அப்போ நான் என்ன பண்ணோமா அதில் உணர்வுக்கோள் நட்டு ஒரு கொம்பு ஒன்று நடணும் மற்ற ஒன்று நடணும் ஆ கயிறு ஒன்று கட்டணும் இது ரெண்டும் என்னப்பா அப்படின்னா உணர்வும் உணர்வுக்கோள் நட்டு உறவு கயிற்றால் இறைவனுக்கும் எனக்கும் ஒரு உறவு வேணும் இது ரெண்டுமே ஈக்குவலாக நடந்தால் கெட்டு போகிற அந்த மோர்லேருந்து வெண்ணையானது திரண்டு வரும் கெட்டு போன இந்த உடம்புலேருந்து உத்தமமான பொருள் திரண்டு வரும் எப்போ வரணும் உணர்வும் உயிரும் கலந்து வரணும் உறவும் கலந்து இதைத்தான் மகான்கள் நாமளும் மகான்களை படிக்கிறத விட்டுட்டு அவங்கள மாதிரி வாழறதுக்கு முயற்சி பண்ணணும் சத்தை எடுத்து சக்கையை விட்டுனும் இந்த ஜென்ம எந்த ஜென்மத்த முடிவு இல்லை தான் சொன்னாங்க முதல்ல இந்த வார்த்தைகளே முதல்ல தப்பு இதுதான் எனக்கு கடைசி பிறவியாக இருக்கணும் நான் இந்த பிறவி தான் எனக்கு கடைசி பிறவியா இருக்கணும் இன்னொரு பிறவி எனக்கு அதுக்கு தகுதி இல்லாம என்னை ஆக்கிடு இந்த ஒரு பிறவியில் நான் எவ்வளவு பாடுபட்டாலும் பரவாயில்ல நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன்னு சொல்ற பக்குவம் அங்கே வரணும் எங்க இருந்து வரும் வார்த்தையிலே வரல நான் உள்ள எங்க சக்தி இருக்க சாமி பாரதியார் சொல்ற சாமி உன் மனசுல நெருப்பு தான் உன் வார்த்தையில நெருப்பு வரும் அவரோட பாடல்கள் கவிதைகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா நெருப்பு மாதிரி இருக்கும் உள்ளகிற நெருப்பு ஒரு ஒரு சொல்லும் நெருப்பா வந்தது காரணம் என்ன இருந்தது நீ இல்ல இல்லைன்னா இல்லாமல் போயிடும் இல்லன்னு ஒரு பொருள் உலகத்துல படைக்க வேண்டிய வேலையே இல்லை சார் இருக்கு மறைச்சிருக்கு மறைச்சிருக்கிறத விளக்குன்னா உள்ளகிற பொருள் தெரியும் மறைக்க நோக்கி தான் போ சரியா

அது கிடைக்கும் கிடைக்காது அதுக்கு முன்னாடி அங்க இருந்து நம்மள தள்ளி வரத்துக்கு சில விஷயங்கள் கிடைக்கும் அந்த விஷயம் என்னப்பா அப்படின்னா நான் இங்க உங்களுக்கு பாடம் பண்ணுவேன் பக்கத்துல என் பொண்டாட்டி இருந்தால் என்ன சில விஷயங்கள் நமக்கு பண்றான்றது ஓடும் எங்கேயோ யாரோ பேசினு இருப்பாங்க அது நம்ம காதுக்கு விடும் ஆனா சில டைம்ல என்னன்னு கேட்க முடியாது அதுக்கு தான் சொல்லுவாங்க பாடம் வாங்குன முக்கியம் அந்த பாடத்தில் பன்னெண்டு வருஷம் அதுலேயே இருக்கணும் இந்த பன்னெண்டு வருஷமும் அதுலேயே இருந்தா என்ன அப்படின்னா இறைவன் எப்படி என் குணமாக என் சித்தியோ அடைஞ்சிருக்கானோ என் குணத்தான் நான் சொன்னான் ஒன்றும் இல்லாமல் இருக்கான் அவன் தான் எல்லாமும் அவன் இருக்க இருக்கிறதும் தான் அப்போ அவன் எதெல்லாம் அடைஞ்சிருக்கிறானோ அதெல்லாம் இந்த பன்னெண்டு வருஷத்துல நமக்கு கிடைக்கும் கிடைச்சதை நாம் அனுபவிக்க ஆரம்பிச்சோன்னா அன்னோட முடிஞ்சு போச்சு கதை வந்தாலும் எனக்கு வானாப்பான்னு அப்படி தள்ளி விட்டுட்டோம்னா அந்த சித்தி சத்தியமாக இதுதான் வேணும் அப்படின்னு பிடிச்சிட்டால் முடிஞ்சு போச்சு சாய்பா போக்கில் என்ன அப்படின்னு ஒரு லிங்கத்தை ஒரு தங்கத்தை கொடுப்பாரு ஏன் இப்போ அங்கே யாரும் பண்ணல ஏன் இப்போ அந்த ஆசிரம செயல்படல எல்லாம் சித்திகள் ஓரபோக்குல சில விஷயங்கள் கிடைக்கும் எதுக்காக அதை கொடுக்குறான்னா இவன் இதோட கிளம்பிடுவானான்னு பாக்குறதுக்கு அது கிடைக்க விஷயங்கள் அதை பிடிச்சா அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில முன்னேற்றமே கிடையாது கடைசி வரைக்கும் இறைவனை போய் அடையவே முடியாது மாயை மாயில்தான் சாமி உலகம் வந்தது மாயில தான் ஞானமே இருக்கு சாமி அந்த மாயையில தான் ஞானம் இருக்கிறார் இறைவன் ஞானத்தை கொடுக்க மாட்டான் மாயை தான் ஞானத்தையே கொடுக்கும் ஆனா மாயையோட வலிமையை புரிஞ்சுக்கணும் மாயை தான் ஞானத்தையே கொடுக்கும் ஏன்னா இறைவனோட ஒரு அம்சமே மாயை தான் புரியுதுங்களா எல்லாம் அதுக்குள்ளேருந்து தான் வரும் அதனால் தான் ஆரம்பிக்கும் போதே முதல்ல இருட்டாக இருக்கும் அப்புறம் இரு கடந்து போகும் அப்புறமாவும் திரும்பவும் இருட்டாகும் அப்புறமா சொல்ல முடியாத ஒரு சூன்யம் போய் நிற்கும் இது எல்லாம் எதுன்னா மாயைக்குள்ளே நாம் பயணம் பண்ணுற வரைக்கும் இந்த மாயை கடந்து நாம் வெளியே போயிட்டோம்னா அங்கே ஒளியாக மட்டும்தான் இருக்கும் அங்கே காணக்கூடிய காட்சிகள் வேறு மாதிரி இருக்கும் அங்கே நாம் அனுபவிக்கிற இந்த உடம்பு வேறு மாதிரி இருக்கும் இந்த உருவத்தோடு நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த இந்த உலகத்துக்கானது அங்க போகக்கூடிய தகுதி இது கிடையாது சூட்சிம உடல் ஆன்மணி மொட்டையா சொன்ன போதுமா ஏதோ ஒரு பொருள் உள்ள வந்தா சூட்சிமா வந்திருக்கலையா அந்த சூட்ச்ம உடல் ஒன்று இருக்கு அதுதான் போக சாப்பிடும் சரியா